Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு நூடுல்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குட்டீஸுக வீட்டில் நூடுல்ஸு டக்குன்னு கேட்டால் நம்ம கடைக்கு போய் ஓடி போய் வாங்குகிற டயத்துக்குள்ளே போக முடியலனாலும் டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு நூடுல்ஸ் கஞ்சி கொடுக்கலாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, Devi's kitchen lunch menu channel தாங்க. அதில் breakfast, lunch combo, dinner recipe இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து ஜீனி. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. கொதிக்க தொடங்கிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த நூடுல்ஸ் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வர்றதுக்கு தாங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம மாவு நல்லா இடியாப்ப மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? கொதிக்க தொடங்கிருச்சுங்க. நம்ம இந்த டயத்தில் நம்ம மாவை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நமக்கு கொதிச்சா போதுங்க. அதிக நேரம் நமக்கு கொதிக்க வேண்டாம். பார்த்திங்களா, உங்களுக்கு நம்ம போட்டோன்னே மேலே வந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டிட்டால் அதிக நேரம் வெயிட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் நூடுல்ஸ் ரெடி பண்ணணும், டக்கு டக்குன்னு நீங்கள் வச்சுக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ ஃபேனில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நூடுல்ஸ் வடிகட்டினோன்னா இங்கிட்ட எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்தோமாக்க டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு நமக்கு செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் பொடியாக நறுக்குனா பூண்டு சேர்த்துக்கோங்க, இஞ்சி, இது கூட கொஞ்சமாக நீளவாக்கில் கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கேப்சிகம், கேரட்டு. கேரட்டு நம்ம தொளிச்சு தொளி சீச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் இந்த வாக்கில் நீள வாக்கில் எடுத்தீங்களாக்கா அருமையாக அந்த கேப்சிகம் வரும்போது நமக்கு கேரட்டும் வெந்துருங்க, தடியாக இருக்காதுங்க. ஒரு தக்காளி.
கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நம்ம நூடுல்ஸும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம மாவு வேக வைக்கும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வெந்தது தான், அதனால் நம்ம ரொம்ப நேரம் நூடுல்ஸை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டாங்க. ஜஸ்ட்டு எல்லாம் ஒன்றா கலந்து கொடுத்தா, மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்தா போதும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் தக்காளி சாஸு, சோயா சாஸ் சேர்த்துக்கலாங்க. நான் ஒன்றுமே சேர்க்கல. வீட்டில் உள்ளதை வச்சு நம்ம இப்படி டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. அதுக்கு பதிலாக நம்ம தக்காளிலாம் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், அருமையான ஒரு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுபோல் குட்டீஸுக வீட்டில் நூடுல்ஸ் கேட்டால் இதுபோல் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.